Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இது எங்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இது வந்துட்டு எங்கள் ஊர் சிவன் கோயிலுங்க. ஸோ இப்போ தான் கும்பாபிஷேகம் வந்துட்டு பண்ணுறாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் வந்துட்டு ஆயிடுச்சு. இது ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலாக இருந்தது. எதுவுமே சீர்படுத்தவே இல்லை, அப்படியே கிடந்தது. ஸோ அப்புறம் எங்கள் ஊரில் இருக்கிறவங்க பெரியவங்க வந்தால் எடுத்து இதை நடத்தி சிற்பங்கள்லாம் செஞ்சு வச்சு, ஸோ புது புது சிலைகள்லாம் செஞ்சு வச்சு புதுப்பிச்ச மாதிரி இப்போ வச்சு ஸோ கும்பாபிஷேகம் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ ஊர் மக்கள் எல்லாமே வந்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ எனக்கு அங்கே போகணும் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. சரி போயிட்டு வரோமே அப்படின்னு சொல்லிட்டு இதில் யாகம்லாம் வளர்த்தாங்க. ஸோ யாகம் வளர்த்த உடனே எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஹாப்பி வந்துட்டு, சரி நம்ம போய் பார்த்துட்டு வரோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு எப்பயும் போல் பிள்ளையார். ஸோ பிள்ளையார் கும்பிட்டு தான் நம்ம வந்துட்டு சிவன் கோயில் உள்ளுக்கு போவோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்துட்டு பிள்ளையார் வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இப்போ வந்து புதுசு. இதை வந்து இன்ன வரைக்கும் நான் அந்த கோயிலை நான் போனதும் கிடையாது. வந்துட்டு இது மாதிரி இருந்தது, சிம்பிளாக இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா பிரம்மாண்டமாக வந்து சூப்பராக வந்துட்டு பண்ணிட்டாங்க. So I am so satisfied. So full திருப்தியாக இருந்தது எனக்கு வந்து அன்றைக்கி கோயிலுக்குள்ளே போனது. ஸோ என்னுடைய பையன் வந்துட்டு உள்ளுக்கு போகிறாரு. ஸோ உள்ளுக்கு கோயிலில் வந்துட்டு எல்லாமே சிசிடிவி கேமரா தாங்க. ஸோ இதுவுமே புதுசாக வந்து இருந்தது. மக்கள், ஊர் பொதுமக்கள் எல்லாமே முந்தின நாளே இது கும்பாபிஷேகம்னா முதல் நாள் வந்து இந்த வீடியோ வந்துட்டு எடுத்தது. சரி நீங்கள் பார்த்துட்ருக்குது. ஸோ நந்தியெல்லாம் பாருங்களேன், நந்தியில் எனக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நந்தி நான் வந்துட்டு நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு வந்து சிவன் கோயிலுக்கு உள்ளுக்கு வந்துட்டு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ அதனால் போயிட்டு வந்தேன். இது பெரிய கோயிலில், திட்டக்குடி பெரிய கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அப்போ நாங்கள் நிற்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அங்கே தான் வந்து அபிஷேகத்துக்கு உண்டான திங்ஸ் எல்லாம் வச்சு அங்கேயும் மக்கள்லாம் உட்காருவாங்க. அங்கே உட்காந்துட்டு என்னென்னா அபிஷேகத்துக்கு பொருள்லாம் திங்ஸ்லாம் வந்துட்டு ஓப்பன் பண்ணி அதெல்லாம் கொட்டி ஐயர்கிட்ட வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ அவங்க அதை எடுத்து அதை வந்து அபிஷேகம் வந்துட்டு பண்ணுவாங்க. ஸோ இது வந்துட்டு நான் நானும் பண்ணியிருக்கிறேன். ஸோ நான் போய் என்ன என்ன பண்ணுவேன்னா, லெமனை வந்துட்டு கட் பண்ணி புழிஞ்சு விட்டு அதை கொடுத்து கொடுப்பேன். அதுக்கப்புறம் பாலை கட் பண்ணி விட்டு வந்துட்டு கொடுப்பேன். ஸோ இந்த வேலைகள்லாம் நான் செஞ்சுருக்கிறேன். ஸோ அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு இருக்கும். அதேமாதிரி முருகனுக்கும் அப்படி தான் வந்துட்டு அவருக்கும் வந்து அபிஷேகம் நடக்கும். ஸோ அவருக்கு அபிஷேகம் நடக்கும்போதும் வந்து முன்கூட்டியே வந்துட்டு போயிடுறது. அங்கே போயிட்டு எல்லா திங்ஸும் வந்துட்டு கட் பண்ணி ஓப்பன் பண்ணி வந்துட்டு கொடுப்போம். ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் வந்து. ஸோ ஓகே, நம்ம வந்து சாமிக்கு வந்துட்டு வேலை பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் வந்து. ஸோ அதேமாதிரி தான் இங்கேயும் வந்துட்டு பண்ணுவாங்க. இது அதே மாதிரி முன்கூட்டியே இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நல்லா செஞ்சுருக்குறாங்க. இதுவும் நல்லா சூப்பராக வந்துட்டு இருந்தது. அப்புறம் கோயில் சுற்றி வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கோயில் சுற்றி வரோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பக்கத்துலேயே வந்துட்டு நவக்கிரகம் வந்து வச்சு வச்சுருந்தாங்க. அது உள்ளுக்குள்ளேயே வந்துட்டு நவக்கிரகம் இருந்தது. ஸோ அதனால் நவக்கிரகம் வந்துட்டு சுற்றிட்டு இருக்கிறோம்.
நவகிரகம் வந்து சுற்றும் போது வந்து ஒரு சுற்றுல சுற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஒன்பது சுற்று சுற்றணும் வந்துட்டு, இல்லைன்னா சுற்றாம வந்துட்டு விட்டுறணும். ஸோ இது சொல்லிட்டு ஒரு ஐதீகம்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ நான் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். ஒரு சுற்று சுற்ற மாட்டேன். சுற்றினா வந்து ஒன்பது சுற்று சுற்றுவேன், இல்லைன்னா வந்துட்டு சுற்ற மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். அம்மா வந்துட்டு வராங்க. அவங்க தான் வந்துட்டு அம்மா. ஸோ அம்மா வந்துட்டு வராங்க. நான் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பட் ஆனால் வந்துட்டு அங்கே நடந்தது வந்து உள்ளுக்குள்ளே போகணும் போகணும் போகணும்னு சொல்லிட்டு ஒரு சிம்டம் வந்துட்டு க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தது வந்துட்டு. ஸோ அதனால் வந்துட்டு போனோம். போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் பாருங்கள், வந்து முதல் நாள் வந்துட்டு ஏகம் வளர்க்குறாங்க வந்து. ஸோ ஏகம் வளர்க்கும் போது ஃபுல்லாக எல்லாம் மந்திரங்கள் ஓதி அதுக்கு என்னென்ன முறையாக வந்துட்டு பண்ணணுமோ எல்லாமே சூப்பராக வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பாருங்கள், வந்து பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள் அதெல்லாம். ஸோ இந்த யாகசாலையை சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி கிராண்டாக பிரம்மாண்டமாக வந்துட்டு பண்ணுறது இப்போ தான் நான் வந்துட்டு பார்க்குறேன். ஸோ ரொம்ப வருஷம் ஆச்சுங்க அந்த கோயில் வந்து புதுப்பிக்கிற மாதிரி. எதுவுமே இல்லாமல் இருந்து அப்படியே கிடந்து இப்போ தான் வந்து புதுப்பிச்சிருக்கிறாங்க வந்துட்டு. ஸோ அதுவே ரொம்ப சிறப்பு வந்துட்டு, ரொம்ப சிறப்பாக இருந்தது. எத்தனை ஐயர் தெரியுங்களா? ஸோ ஐயரே மட்டும் ஒரு ஃபிஃப்டி பீப்புளுக்கு மேலே வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுலேயே வந்துட்டு சின்ன சின்ன பசங்க மாதிரிலாம் இருப்பாங்களா, ஸோ அவங்களும் வந்துட்டு வந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டாங்க. ஐயர் மட்டுமே நிறைய பேர் வந்தாங்க. அதுக்கும் ஒவ்வொன்றுத்தும் ஒவ்வொரு யாகசாலை இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு கோடி நன்மை வந்துட்டு வரும். ஸோ இது யாருமே பார்க்க முடியாது வந்துட்டு. என்னென்னா பார்க்க முடியும்னா அந்தந்த ஊர் மக்கள் வந்துட்டு பார்க்க முடியும். மற்ற ஓவராலாக இருக்கிற எல்லா மக்களும் வந்துட்டு பார்க்க முடியாதுல்ல. ஸோ அது வந்து சொல்ல வரோம். ஸோ இது வந்து பாருங்கள், அந்த இது கலசத்துக்கு வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ இது எல்லாம் அந்த கலசத்துக்கு கீழெல்லாம் அந்த இது பெயிண்ட் டிசைன்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரிலாம் நான் வந்துட்டு பார்த்தது கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்கும் இது மாதிரி கட்டி இதெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. எப்படி சொல்லி பார்த்துருக்கேன் அப்படின்னாக்கா, அந்த யாகசாலை வளர்க்குறாங்க பார்த்தீங்களா? ஸோ அதில் விறகு கட்டை போட்டு அதில் அதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் எல்லாம் போட்டு இது பண்ணுவாங்களோ, ஸோ அது மாதிரி தான் நான் பார்த்துருக்குறேன். இந்த மாதிரி நான் வந்துட்டு பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட் டைம் ரொம்ப புதுசாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ஆனால் சூப்பராக இருந்தது வந்து. ஸோ அங்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா முருகர், என்னப்பன் முருகன் வந்து அவரை பார்க்க போகணும் இல்லையா? ஸோ எனக்கு வந்துட்டு மெயின் பர்பஸ் வந்துட்டு அவர் தான். ஸோ அவரை அவரை பார்க்கறதுக்கு தான் போனேன். ஸோ அவரை பார்த்ததுல எனக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பி வந்துட்டு. ஸோ அவருக்கு வந்துட்டு ஒரு இது கொடுத்துட்டு அப்புறம் அவரை வந்து சுற்றி வந்தோம். ஸோ எனக்கு முருகரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எனக்கு ஓகேப்பா நம்ம அப்பனா வந்துட்டு பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஃப ஃபைனலி எல்லாரும் முடிச்சுட்டு அப்புறம் வந்துட்டு கிளம்பிட்டோம். ஆனால் இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. ஸோ சிம்பிளாக தான் இருக்கும்னு நினச்சேன். பட் ஆனால் பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்தது. ஸோ இது ரொம்ப ப்ரௌடாக நான் வந்துட்டு ஃபீல் பண்ணுறேன் வந்து எங்கள் ஊருக்கு கிடச்ச பெருமை அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இதுதான் இந்த ஊர் தான் எனக்கு வந்துட்டு கட்டி கொடுத்த ஊர். கட்டி கொடுத்த ஊரில் தான் வந்துட்டு இதெல்லாம் இது பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து முருகரை கும்பிட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அடுத்து வந்துட்டு என் பையனை வந்துட்டு அனுப்புகிறான். ஸோ என் பையன் அவர் வந்துட்டு போகிறாரு. போயிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் தொட்டு கும்பிட்டு சாமி இது கும்பிட்டுட்டு வந்துட்டு வராரு. ஸோ இதோட வந்து எங்களுக்கு வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆகிடுச்சிங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்கள் ஊர்லேயும் வந்துட்டு கும்பாபிஷேகம் இல்லை கோயிலை புதுப்பிச்சு வந்துட்டு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு கமெண்டில் வந்துட்டு சொல்லுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன். Okay friends, okay bye. சுற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.